இந்திய திருநாட்டின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு அறுபத்து மூன்று ஆண்டுகளாக ஏர் கம்ப்ரசர் துறையில் சாதனை படைத்துள்ள எல்ஜி நிறுவனம் தனது நிறுவனத்தில் நூற்று பத்து அடி உயரம் கொண்ட கம்பத்தில் இந்திய நாட்டின் கொடியை பறக்க வைக்க உள்ளது. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பகுதியில் எல்ஜி நிறுவனம் இயங்கி வருகின்றது. இங்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய திருநாட்டின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின நாளில் நூற்று பத்து அடி உயரம் கொண்ட கம்பத்தில் தேசிய கொடியை ஏற்றவுள்ளதாக கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயராம் வரதராஜ் தெரிவித்தார். மேலும் இது குறித்து அவர் கூறும்பொழுது, காற்று குறைவான இடங்களில் உயரமான கம்பங்களில் பறக்க விடப்படுகின்ற தேசிய கொடி பறப்பதில்லை. இதற்கு தீர்வு காணும் வகையில் எல்ஜி நிறுவனம் திரங்கா எனும் திட்டத்தை துவங்கி உயரமான கம்பங்களில் தேசிய கொடி காற்று இருந்தாலும் இல்லை என்றாலும் கொடி பறக்கும் வகையில் புதிய தொழில்நுட்ப உதவிகளுடன் நூற்று பத்து அடி கம்பத்தை உருவாக்கியுள்ளதாகவும், இதனை சோதித்து பார்த்த பொழுது நாட்டின் கொடி நிலையாக பறப்பது தேசபக்தியை நமக்கு ஏற்படுத்தியது. இதன் விளைவாக இந்த கம்பத்தை நமது நிறுவனத்தை நிறுவனியுள்ளதாகவும், இந்த கம்பத்தில் இந்திய திருநாட்டின் முக்கிய நிகழ்வுகளான சுதந்திர தினம், குடியரசு தினம் ஆகிய நாளில் கொடி வணக்கம் செய்து அதனை பறக்கவிட உள்ளதாக கூறினார். இதற்காக இரண்டு கோடி செலவு செய்துள்ளதாகவும், இதனை நாட்டின் அனைத்து பகுதிகளில் அமல்படுத்த அரசு முன்வந்தால் இந்த தொழில்நுட்பத்தை செயல்படுத்த இந்த நிறுவனம் முன்வந்தாலும் அவர்களுக்கு இத்திட்ட கோப்புகளை எல்ஜி நிறுவனம் வழங்குவதுடன் அவர்களுக்கும் துணை நிற்கும் என்று கூறினார். மேலும் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தில் இந்த கொடியினை நமது நிறுவனத்தில் ஏற்ற உள்ளதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேசிக்காக பார்த்தீங்கன்னா காற்று தொழிலில் தான் இருக்கிறோம், கம்ப்ரெஸ்ட் ஏர். ஸோ அந்த திறமை இருக்கும்போது இந்த இந்த மாதிரி ஒரு கொடி, பெரிய கொடியை காற்று இருக்கோ இல்லையோ பறக்க வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு சேலஞ்ச் எடுத்து ஒரு இன்டர்னல் காம்படிஷன் ஒன்று உருவாக்கி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி கஷ்டப்பட்டோம். நிறையா சேலஞ்சஸ் இருந்தது, ரொம்ப ஃபெயிலியர்ஸ் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு ஒரு இமோஷ்னல் இது, நம்ம நம்ம நாட்டோட ஃப்ளாகு, இத்த பெரிய ஃப்ளாகு, காற்று இல்லாதப்பவும் பறக்க முடியிற முடிய முடிய வைக்கிறது ஒரு கரு கருவி ஒன்று உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு வெரி பிக் இமோஷ்னல் இஷ்யூ. அதை ஒரு இதாக வச்சு நம்ம பண்ணோம். We were successful. Took some time. We invested all our time, எல்லாம் டைம் எடுத்து மெட்டீரியல் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு கோடி அளவுக்கு செலவு பண்ணியிருக்கோம். பண்ணி we have been able to demonstrate. இந்த சிஸ்டம் வந்து எங்கள் ஃபேக்ட்ரியில், கிணத்துக்கடவுல எங்கள் ஃபேக்ட்ரியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். முக்கியமான நாளில் நம்ம நாட்டோட கொடியை we fly it in that place.
இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே, இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் பண்ணுறோம். So this Republic Day also நாங்கள் வந்து பண்ணுவோம். So this Indi our L G flag flies quite more often, but uh, Indian flag. So thank you very much for participating with us in this demonstration. Thank you.
So அடுத்த கட்டமாக இது நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அடுத்த கட்டம் இது வந்துங்க ஒரு ஒரு லாபத்துக்கோசரம் பண்ணல, அஹ், ஒரு இமோஷ்னல் ஏரி இது ஒரு திறமையை ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறக்கோசரம் பண்ணது, லாபத்துக்கோசரம் பண்ணுறது. ஸோ இந்த ஒரு தொழிலாக நாங்கள் ஆரம்பிக்க போகிறதில்ல. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, நல்ல விதத்தில் பண்ணுறவங்க யாராச்சும் இருந்தால், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த டிசைன் எல்லாம் நாங்கள் வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கறதுக்கு தயாருங்க.
ஸோ நம்ம டெல்லியில் பார்த்து தான் நம்ம இது பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்.
ஆ
ஸோ இன்னுமே டெல்லியில் அப்படி தான் இருக்கும் கிட்டத்தட்ட.
ஆ
ஸோ அப்போ அந்த இதுக்கு நம்ம எதாவது பண்ண போகிறோமா சார்? பெரிய நேஷனல்.
நான் டைரெக்டாக நாங்கள் வந்து இன்வால்வ் ஆகிற பிளான் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா இது இது வந்து இந்த இது ஒரு தொழிலாக ஆரம்பித்தா, ஒரு ஆக்டிவிட்டி, லாபம் பண்ணாட்டியும் ஒரு ஆக்டிவிட்டியாக ஆரம்பித்தா அதுக்கு சேல்ஸ் பண்ணணும், அதுக்கு என்ஜினியரிங் பண்ணணும், ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து அது எங்கள் பிஸ்னஸ் இல்லைங்க. அது வந்து இது சும்மா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்கோசரம் பண்ணது. Right?
Thank
sir, certain ஹைட்டுக்கு மேலே நிறைய ஏர் இருக்கும் இல்லைங்க சார்? அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எந்த மாதிரி சேலஞ்ச்?
ஒரு சில டைமில் இருக்காதுங்க. டூ ஹண்ட்ரட் ஃபீட் இந்த மாதிரி ஃப்ளாக் வந்து two hundred two hundred and twenty feet ஹைட்டில் பறக்குங்க. அங்கேயும் வந்து அந்த சில டைம்ஸில் காற்று இருக்காதுங்க.
சார், இதை பண்ணணும் அந்த இன்டென்ஷன் எதுக்கு சார்?
காற்று தொழில் இருக்குங்க. நாங்கள் கம்ப்ரஸ்ட் ஏர் தொழிலில் இருக்கோம். அந்த தொழிலில் இருக்கும்போது இந்த திறமை இருக்கா, அப்படி இருந்தால் அதை நிறைவேற்றி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு சேலஞ்ச் எடுத்து தான் பண்ணுங்க. அதுக்கோசரம்.
Okay, thank you.